சாமி ஆண்டவன் தான் பகவான்,
அப்படி
ஆண்டவன் தான் பகவான், ஒளி கொடுக்க வேணும் என்று
அப்படி
கண்களை தான் திறக்கணும். ஆண்டவன் இரு கண்களை மறைத்திருக்கின்றார்.
அம்மா.
இரு கண்கள் இருப்பது தான் இந்த பார்வதிக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனால் நாமளுக்கு மூன்றாவது கண் நெற்றிக்கண் இருப்பது இந்த பார்வதாதேவிக்கு தெரியாது.
அந்த ஆதி பகவானே சிவபெருமானே அந்த பார்வதிக்கு தெரியாமல் நெற்றிக்கண்ணை மறைத்து வைத்திருந்தார்.
ஆ ஆ வச்சிருந்தாரு.
எதற்காக?
எதுக்கு?
பெண்களுடைய மனதிலே எந்த மனதிலையும் எதுவுமே தங்காது.
தங்காது, எதையுமே
எந்த விஷயத்தையுமே உடனேக்கு உடனே சொல்லிவிடுவார்கள்.
சொல்லிடுவாங்க. ஆமா, எதுக்கு?
எதற்காக? பெண்களுக்கு எல்லாம் கொண்டையிலே முடிச்சு கிடையாது.
ஓ, முடிச்சு கிடையாது.
ஆண்கள் எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லுங்க, அடக்கிக் கொள்வார்கள் மனசுல.
ஆ ஆ
அப்போ இருமத்தான் முடிச்சு போடணும்.
பெண்களுக்கு
ஏன்னா நம்ம கட்டக்காருக்கு முடிச்சு தாங்கலையா
ஆம்பளைக்கெல்லாம் முடிச்சிருப்போம், பெண்களுக்கு இந்த முடிச்சு கிடையாது.
ஆமா, கிடையாது.
ஆகையினாலதான் இந்த வீட்டுல உள்ளதா அந்த வீட்டுல உள்ள கதையெல்லாம் உடனே உடனே சொல்லிடுவாங்க.
அப்படியா?
ஆமா, அதனால உத்தரையும் உள்ள பெண்டாட்டி இடத்துல சொல்லக்கூடாது இருக்காங்க.
ஆ ஆமா, நான் என் குழந்தை வீட்டுக்கு அடிக்க போவேன், அங்கே என் பொண்டாட்டி சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
அம்மா.
சரிதானே?
ஆ
கெட்டிக்கார போலாம்.
அதை சொன்னீங்கன்னா உன்ன
பிறகு
வீட்டுல வச்சிருவா, வீட்டுல வெஞ்சாமரம் போட்டு வீசுவா.
எனக்கு மாத்திரம் அடிச்சு விடுவா. என்னையும் சொல்ல மாட்டீங்க.
நான் சொல்ல மாட்டேன்.
சரி
பிறகு
அப்போ ஆண்டவனாகிய பகவான் பார்த்தார், நமக்கு ரெண்டு கண்ணு இருப்பதுதான் இந்த பார்வதிக்கு தெரியும்.
சரி. ஏழாறு மாடு எட்டு கட்டு புல்லு தின்னுச்சான்.
ஆ
அந்த கதை போல இருக்கு.
ஊரு கட்ட
அப்ப நம்ம கதை இன்னும் தெரிஞ்சு போச்சு.
யாரு இருந்தா
அதானே கரெக்டு.
அதே சாப்பிட முடியாம இருக்கு.
பிறகு உண்மைதானே.
அது எட்டு கட்டு புல்லு கொண்டு போய் குடிங்க.
அது எப்படி சாப்பிட்டோம்?
ஊரு கட்ட மாதிரி
ஏழை கட்டு புல்லு தின்னுச்சான்.
அது ஏழு கட்டு வந்து தின்னுச்சான்.
அத மாதிரி
கரெக்டு.
அந்த மாதிரி கதை அவர் கதை.
பிறகு ஆ
அவர் இருந்த நிலைமைக்கு ஒளிஞ்ச இடத்துக்கு போக வேண்டியதா வர வேண்டியதான்.
சரி, ஆமையா.
அப்போ ஆண்டவன் பார்த்தார், இரண்டு கண் இருப்பது தானே இந்த பார்வதிக்கு தெரியும்.
சரி, ஆமையா.
மூன்றாவது கண் நெற்றிக்கண் மகிமை இந்த பார்வதிக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால் நாமளுடைய நெற்றிக்கண்ணை திறந்து இந்த உலகத்திற்கு ஒளி கொடுக்க வேணும் என்று
என்ன?
அப்படி
ஆண்டவன் தான் பகவான்
கொடுப்பா.
நீண்ட ஒளி கொடுப்பார். உச்சி கண்ணை பகவான் திறப்பார். உச்சி கண்ணை திறப்பார். உலகில் ஒளி நீண்ட ஒளியாகுதையா உச்சி கண்ணை திறந்த ஐயா திறந்த போது ஒளிமயமாய் அம்மா நெற்றி கண்ணை திறந்த போது அங்கே நீண்ட ஒளி வருவதையா. அவர் உச்சி கண்ணை திறந்த போது சாமி உலகமெல்லாம் ஒளியா.
அப்படி
நெற்றி கண்ணை திறந்து ஆண்டவன் நீண்ட ஒளிகளை கொடுக்க உலகத்திலே இருள் நீங்கி ஒளிமயமாக இருக்கின்றது.
ஆமா இருக்கு.
அப்பந்தான் இறைவன் பார்த்தார், நாமளுடைய நெற்றிக்கண் மகிமையை திறந்து நீண்ட ஒளிகளை கொடுக்கும் போது ஆண்டவனுடைய நெற்றி கண்ணிலே இருந்து அத்தனை பொறிகள் பறந்து அதிலே இருந்து ஆங்கார ஓங்கார வடிவத்தை கொண்டு ஒரு அழகான பெண் வந்து பிறந்தார்.
என்ன கொடுக்கின்ற போது பறந்து பிறந்த
ஆண்டவன் நம் பெண்ணை அழைத்தார்.
அழைத்து
உச்சி கண்ணிலே நீ காளி அம்சமா வந்து பிறந்ததுனால உலக சக்தி உன் பெயர் உச்சனிமாகாளியம்மா என்று வரம் கொடுத்து ஆண்டவன் வடக்கு வாசலில் அமர வைத்து
பிறந்ததால அம்மா ஆமோ
அவர் ஆங்காரம் கொண்டு கண்களை திறந்த உடனே பகவானுக்கு அங்கமெல்லாம் ஒரே வேர்வை.
ஆமா வேர்வை வேர்வை போட்டது.
ஆண்டவனுக்கு வேர்வைனா வேர்வை ஆறா பெருக்கெடுத்து கைலாசத்திலே கரை புரண்டு வருகின்றது.
ஆமா ஆறா வருது வருது.
அப்படி வரும்போது இந்த வேர்வையானது பூமியிலே கலந்தால் பூலோகம் தாங்காது என்று 1008 சடாமுடியிலே ஒரு முடியில் வைத்தார்.
ஆமா உழைத்தார்.
ஆண்டவன் அங்கமெல்லாம் துவட்டினார்.
அமைய
அதிலே இருந்து 10 துளி வேர்வையானது பூமியிலே கலக்க 10 துளி வேர்வையவும் ஆண்டவன் 10 கடலாகவே மாற்றி 10 கடலுக்கும் ஒரு அழகான பேரை கொடுக்கின்றார்.
அமைய அமைய ஆமா
அது எப்பேற்பட்ட கடல் தெரியுமா?
ஆமா எப்படி
சாமியே ஓங்கும் சம்பாதி ஓங்கும் சம்பாதி ஒன்றாம் கடல் ஒரு கடல் கரும்பு கடல் இரண்டாம் புளிய வந்த நீவுக்கம் மூன்றாம் கடல் ஒரு கடல் நாலாம் கடல் அல்ல ஐந்தாம் கடல் அலைகடல் ஆறாம் கடல் ஆழங்கடல் ஏழாம் கடல் எண்ணெய் கடல் எட்டாம் கடல் வீட்டு கடல் ஒன்பதாம் கடல் அது ஓவிய பெருங்கடலா பத்தாம் கடல் வான்கடலா வான்கடலா.
போத்தாயி.
அது பாங்குடனே அமைந்திருக்கு பாங்குடனே.
மனித தலையோடு பாம்பின் உடலோடு தலை மட்டும்தான் அவங்களுக்கு மனிதனுடைய தலை.
அமையே தலை.
கண்டத்துக்கு கீழே உடம்பெல்லாம் அவர்களுக்கு பாம்பின் இருக்கும்.
அப்போ அவசரமா ஒரு கடை கடைக்கு போகணும்னா நீ வரவ
வயிற்றால போவாங்க.
கடைக்கு போகணும்னா வயசால போவாங்க.
ரெண்டு மாத்திரையை வாங்கி போடுங்க.
வயசால போகிறது அப்படி இல்லையா?
வேற என்ன?
பாம்பு அப்படின்னா அது ஊர்வனையை சேர்ந்தது.
ஆமா,
ஊர்வன
அதுக்கு கை கால் கிடையாது, ஊர்ந்து தான் போகும். வயசால ஊர்ந்து போகும்.
அது பிறந்த நாள்ல இருந்து வயிற்றால தான் போகுது.
வயிற்றுல போனா மாத்திரை போடு.
அது பிறந்த நாளையில இருந்து அப்படி போயிட்டு
அப்போ வயிற்றால போச்சுன்னா சிமெண்ட் கொஞ்சம் சேர்த்துக்கோ.
ஆமா, பிறந்த நாள். ஆ, என்ன கேட்கணும்?
ராம்கோ சிமெண்ட் இந்த கருப்பட்டியை கொஞ்சம் சேர்க்கணும்.
ஆ சரி.
சேர்த்து ரெண்டையும் சேர்த்து அம்மியில போட்டு அரைக்கணும்.
ஆ சரி.
அரைச்சு கோரிக்கை தண்ணியில 3 உருண்டை முழுங்கு.
ஆ ஆ ஓ, 3 உருண்டை.
அந்த வயிற்றால எப்பவுமே வராது.
சரி, வெளியே போகாது.
அதை விட இன்னொன்னு இருக்கு, தாறு இருக்குல்ல, தாறு தாறு இருந்தாலும் துப்புற போதும் உனக்கு.
என்னன்னாச்சி? ஆமா, இப்போ வடிவேல் சொன்ன மாதிரி அம்மா தண்ணி வயிற்ற வச்சு உட்காந்துருக்க வேண்டியதான்.
இலகுதான்
அப்புறம் ஒண்ணு தீயில லேசா வாட்டினாதான் இலவும்.
ஆமா.
வயிற்றால அந்த வயிற்றால இல்லையா, நேற்று நைட்ல பாத்தி அங்க இருந்து ஊர்ந்து வந்தாலும்
ஆ
ஓ நாகம்மா.
நாகம்மா அதே மாதிரியே வருவா.
அத மாதிரி வந்துட்டு இருக்காங்க.
அதே மாதிரி அகத்துக்கெல்லாம் அரசன் நாகராஜன்.
ஆ
அப்போ இந்த நாகராஜனும் நாகக்கன்னியும் என் நாகலோக பட்டணத்திலே நாகத்திற்கெல்லாம் அரசனாகவே இருவர்களும் நாகராஜனும் நாகக்கன்னியுமாக கடலரசனும் பூவரசு,
ஆமா, கடலுக்கு அரசன் யாரு? அப்ப மரத்துக்கு அரசு பூவரசு. ஆமா சரி.
விலங்குகளுக்கெல்லாம் அரசன் சிங்கம்.
வாங்க அண்ணாச்சி வாங்க.
காட்டுக்கு பெரியவர் யாரு?
ஆமா, கும்பராசி.
காட்டுக்கு பெரியது சிங்கம் தான். அதை போல
ஈக்களுக்கு பெருசு என்னது?
தேனி.
தேனியிலே அதுல ஒரு ராஜா ராணி.
ஆமா, அதுலயும் ராஜாராணி தேனின்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா, அதான். ஆமா இருக்கு,
அப்போ உலகத்துல ஒவ்வொரு உயிர்களுக்கும் தலைவர்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆமா
இருக்காங்க.
நமக்கு அரசாங்கம் ஒண்ணு இருக்கு பாத்தியா?
ஆமைய
அதை போல நாகத்துக்கெல்லாம் அரசனாக நாகராஜனும் நாகக்கண்ணையுமாக
அதுனாக
ஆமா.
அந்த நாகலோக பட்டணத்தில் எப்படி ஆண்டு வருகின்றார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
மன்னவன தேவையுமா, அன்னதானம் தேவையுமா, மனமகிழ்ந்து வாழ்ந்துவாரா, கொண்டவனும் தேவையுமா,
தக்கட்டை தக்கட்டை.
குணமோடு வாழ்ந்துவாரா, எள்ளுக்கு எண்ணெய் போல குணபெரிய தோழர் போல பூ நல்ல நாரும் போல பொருத்தமோடு வாழ்ந்துவாரா, வீணையும் நாதம் போல விருப்பமோடு வாழ்ந்துவாரா, அவன் நாகமும் தலையுமோ நலமோடு வாழ்ந்துவார். நாகராஜ நாகக்கண்ணி ஒருவர் சொல்லை ஒருவர் ஒருவர் ஒத்துமையா.
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு மிக ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகிறார் அல்லவா?
ஆமா,
கணவன் மனைவினா எப்படி இருக்கணும்?
கணவன் கிழக்க பார்த்துருந்தா மனைவி மேற்க பார்த்துருக்கணும்.
அப்பதான் வீடு ரொம்ப விசேஷமா இருக்கும்.
அப்பதான் நல்லா இருக்கும்.
கணவன் மனைவினா ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்கணும்.
ஓ, அப்படி கேட்கணுமோ?
அந்த காலத்துல கணவனை மதித்து அந்த அம்மா நடந்திருக்கா, அந்த அம்மாவை மதித்து அந்த ஐயா நடந்திருக்காரு.
ஆ அம்மா நடந்திருக்கா, நடந்திருக்காரு.
தாயின்னு சொன்னா மறு சொல்லு சொல்ல மாட்டாரு, ஏமான்னு கூப்பிட்டா மறு சொல்லு சொல்ல மாட்டாரு.
அம்மான்னு சொல்ல மற்ற வார்த்தை பேச மாட்டாரு. சொல்ல மாட்டாரு.
அந்த காலத்து பெண்கள் கணவனை எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா?
ஐயா எப்படி?
சிவாஜி கணேசன் காலத்துல,
சரி,
1901ல.
ஓ, 1965ல.
சிவாஜி கணேசன் நடிச்சிருந்த காலத்துல, அவர் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த காலத்துல என்ன சொன்னாங்க?
என்ன? என்ன?
கணவனை பார்த்து மனைவிமார்கள் எல்லாம் சுவாமி அப்படின்னாங்க.
சுவாமி.
அதுக்கு பிறகு நாதான்னு சொன்னாங்க.
நாதா.
சரி, என்ன சொன்னாங்க?
அதுக்கு பிறகு என்ன வந்துச்சு? அதுக்கு பிறகு இந்த மச்சான்னு கூப்பிட்டாங்க.
மச்சாம்னாங்க,
ஏங்க ஏங்க உங்களை தானே
பிறகு அத்தாமுனாங்க, பிறகு ஏங்கன்னாங்க.
அத்தாம்னாங்க. ஆமா,
இப்போ பேர் சொல்லி கூப்பிடுதாங்க.
சொல்லி கூப்பிடுவாங்க.
இல்லைன்னு வையே, ஏல முருகா
ஏல அந்தோணி
ஆ
இங்க வா,
ஏதாங்க வா அப்படிங்க வீட்டுக்காரி எங்க மைண்ட்ல சொல்லுதா.
ஏ யா ஐயா.
இங்க வா அப்படின்னு கூப்பிடுதாங்க.
ஆமா.
சரி,
படிச்சவங்க சில பேர் மரியாதையா உள்ளவங்க பிள்ளைகளுடைய பேரை சொல்லி கூப்பிடுவாங்க.
ஆமா, எப்படி
எப்படி கூப்பிடுவாங்க? ஏ ராஜப்பா இங்க வாங்க
ஏ குமாரப்பா.
ராசப்பா
அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஆ
நல்ல படிச்சவங்களா இருந்தா மரியாதையா கூப்பிடுறவங்க அப்படி கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க.
இங்கிலீஷ்ல எப்படி கூப்பிடுவாங்க கணவரை?
இங்கிலீஷ்லயா ஹஸ்பண்ட் கூப்பிடுவாங்க.
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட்.
நீ அதோட சஸ்பெண்ட்
என் ஹஸ்பண்டுங்க வாங்க. நான் ஹஸ்பண்ட் எப்போ ஆமாம் இருக்கேன்.
ஆமா, என் ஹஸ்பண்ட் வாங்கன்னு கூப்பிடுவா.
சரி,
ஹஸ்பண்ட் ஒழுங்கா இல்லைன்னு வைங்க, என்ன சஸ்பெண்ட் பண்ணிடுவா அப்படின்பா.
சஸ்பெண்ட்
ஆனா இப்போ வர வர உள்ள காலத்துல
ஆ
என்ன அமைய
பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. என்ன சொல்லி கூப்பிடுதாங்க? ஏழன்னு கூப்பிடுதாங்க, ஏடான்னு கூப்பிடுவாங்க.
கூப்பிடுறாங்க. ஆமா
இப்போ அவங்க அவங்க சௌகரியம் எப்படியோ
என்
ஆமா,
அப்படித்தான்.
மண்டாட்டிலாம் ரொம்ப மரியாதையா கூப்பிடுவா என்ன, எப்ப பார்த்தாலும் வாங்க போங்கன்னு பேசுவா.
எப்படின்னா
லேசா கோவம் வந்துச்சுன்னு வைங்க, ஏ மடப்பேர் அப்படின்பா.
எப்படி விடுவோம்?
ஏ மடப்பையிலவா, நல்ல பேர்ல
நான் ஆமா, நான் வெளியே சொல்ல மாட்டேன்.
வெளியே சொன்னா உனக்கு தான் அசிங்கம்.
யாருக்கு கேவலம்?
பிறகு நான் வெளியே சொல்ல மாட்டேன்.
அப்போ கணவன் மனைவின்னு சொன்னா அந்த காலத்துல உறவு முறை ரொம்ப மதிப்பா இருந்திருக்கு.
அம்மா ஆ இருந்திருக்கு.
அந்த ஐயாவும் அப்படி மதிப்பா இருந்திருக்காரு, இந்த அம்மாவும் அப்படி மதிப்பா இருந்திருக்கா.
பிறகு ஆமா, கிழக்க போறோம்னா மனைவிட்டு
கணவனுடைய பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க.
அப்படியா?
மடைன்னு சொல்றது வந்து மதிப்பான வார்த்தை.
ஆ அம்மா பிறகு எங்க இருக்கு?
மடை எங்க இருக்கு? எங்க இருக்கு சொல்லுவோம்.
என்ன இருக்கு?
மடை எங்க இருக்கு?
மரமா மனமா?
மடம் திருச்செந்தூர்ல இருக்கு.
மடை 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 வந்து குளத்துக்கரையில இருக்கு.
மடை கோட்டுக்கரையில இருக்கு.
அவன் வேகமா ஓடக்கூடிய வெள்ளமானது, அதை அடைச்சாதான் மழை நிற்கும்.
ஆமா ஆமா.
அதனால அந்த வெள்ளத்துக்கு மதிப்பான ஒரு பேர் உங்களை கூப்பிட்டுருக்காரு.
ஆ அதான் மடப்பேன்னு சொல்லுதா?
மடை பேர் அதான்
மரப்பையன் அவர்
நான்
மதிப்பான வார்த்தை.
எவ்வளவு விவரமா சொல்றாரு பாரு,
பிறகு
விவரம் இருந்தா நிறைய இருக்கு.
அப்ப இவனை என்ன மடப்பையிலன்னு கூப்பிட சொல்லு.
கவலைப்படாத.
அப்ப நான் அவரை இன்னும் மடப்பையனை கூப்பிடுவேன்.
கூப்பிட்டா இருக்கு என்ன குறைஞ்ச போறேன்.
ஏ மடப்பைய, ஏ மடப்பைய வா.
என்ன
கடவுள் எங்க இருக்கான்? கண்ணு இருக்குல்ல, அப்போ அதே போல நாகராஜனும் நாகக்கண்ணியும் கணவன் மனைவி ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு மன்னவன் தேவியுமாகவே மகிழ்ந்தரசு செய்து வருகின்றார்கள்.
இருக்கு. என்னைய கேட்டு ஆமைய
அப்படி இருவர்களும் ஆண்டு வரும் போது 10 கடலுக்கு அப்பாலே அந்த பழனி வர்ண பாறையிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த மண்பூச்சுக்குள்ள இருக்கும் போது நாகராஜனும் நாகக்கண்ணி இப்பேற்பட்ட தெய்வ அம்சமா இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் மண்பூச்சுக்குள் இருந்தா மகிமை கிடையாது என்று கைலாசத்திலே பார்வதாதேவி தெய்வலோகத்து சித்தர்களை வரவழைத்து மாட மாளிகை கூட கோபுரங்களாகவே கட்டி கொடுக்க சொன்னார்.
சர்வ இருக்கின்ற போது ஆமா கிடையாது. அழைத்து ஆமையா
அப்படி மாட மாளிகை கூட கோபுரங்களோடு இரு பேர்களும் எப்படி இருந்து வருகின்றார்களே?
என்ன ஆமோ
மன்னவனும் தேவியுமா, மன்னவனும் தேவியுமா அவர்கள் மகிழ்ந்தரசு செய்யும் போது காடு இருக்கு, மாடு இருக்கு, ஆத்தாருக்கு வந்த வீடு இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, பொன்னால குறைவும் இல்லை. ஏழரையா கோபுரமா எதிரே ஒரு மண்டபங்கள் சூழறையும் அங்கனமா அங்கனமா சுத்தி கட்டும் மாளிகையா அவருக்கு சுத்தி கட்டும் மாளிகையா அந்த சூழறையும் அங்கனமா அவருக்கு சுத்தி கட்டும் மாளிகை ஒன்றா நல்ல வடித்தளமா ஓனப்பு சாவடியா
தக தக தை.
இரண்டா நல்ல வடித்தளமா
ஓ ஓ.
இருந்தாலும் மேடைகளா மூன்றா நல்ல வடித்தளமா முத்து கட்டும் சாவடியா ஏழாம் வடித்தளமா நடந்தாடும் மேடைகளா ஐந்தா நல்ல வடித்தளமா அசைந்திருக்க அசைந்திருக்க.